அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் நடத்தும் குடும்ப நல வேள்வியில் பதிவு செய்தவர்களுக்கான வேள்வி பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று அம்பத்தூர் மண்டலம் கொரட்டூர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலிலும் மணலி மண்டலம் ஸ்ரீ சாலை முத்துமாரியம்மன் திருக்கோவிலிலும் நடைபெற்றது. அம்பத்தூர் மண்டலம் கொரட்டூர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற குடும்ப நல வேள்வியில் நாற்பத்தி ஐந்து பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்ததில் அவர்களது கிரக நிலைப்படி மூன்று பக்தர்களுக்கு நவகிரக சாந்தி ஹோமமும், மூன்று பக்தர்களுக்கு ஸ்ரீசூக்த ஹோமமும், ஆறு பக்தர்களுக்கு சுதர்சன ஹோமமும், பதிவு செய்யாமல் வந்த முப்பத்தி இரண்டு பக்தர்களுக்கு கணபதி ஹோமமும் நடைபெற்றது. வேத ஆச்சாரியா திரு ஸ்ரீனிவாசன் அவர்களின் உதவியாளர் திரு பிரசன்னா அவர்களால் நிகழ்த்தப்பட்ட வேள்வியை குடும்ப நல வேள்வி மாவட்ட அமைப்பாளர் திரு லக்ஷலிங்கம் அவர்களும், மண்டல செயலாளர் திரு சாரதி அவர்களும், திருமதி அமுதா சாரதி அவர்களும் இந்த ஹோமத்தை ஒருங்கிணைத்தனர். ஸ்ரீ சாலை முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற குடும்ப நல வேள்வியில் முப்பது பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். குடும்ப நல வேள்விக்கு பதிவு செய்தவர்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்ததில் அவர்களது கிரக நிலைப்படி இரண்டு பக்தர்களுக்கு நவகிரக சாந்தி ஹோமமும், ஆறு பக்தர்களுக்கு ஸ்ரீசூக்த ஹோமமும், மூன்று பக்தர்களுக்கு சுதர்சன ஹோமமும், பதிவு செய்யாமல் வந்த பதினேழு பக்தர்களுக்கு கணபதி ஹோமமும் நடைபெற்றது. வேத ஆச்சாரியர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களின் உதவியாளர் திரு சரவணன் அவர்களால் நிகழ்த்தப்பட்ட வேள்வியை மாவட்ட அமைப்பாளர் திருமதி சுந்தரி அவர்கள் ஒருங்கிணைத்தார்கள். அறம் வளர்த்த நாயகி சேவை மையத்தின் குடும்ப நல வேள்வியில் இணைந்து ஆன்மீக தொண்டாற்ற ஆர்வமுள்ளவர்கள் பெயர்களையும் பதிவு செய்தனர். இந்த நல்ல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. வணக்கம்.